வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் சங்கர் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நண்பரோட கொய்யா தோட்டம். அங்கே சிகப்பு கொய்யாக்காய் பாருங்களேன். ஒரு கொய்யாக்காவை என்னோடய ரெண்டு விரலாலே கிள்றேன். கிள்ளி உள்ளரிக்கை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு கொல கொலன்னு இருக்குது பாருங்கள். இப்படியா இருக்கணும் ஒரு கொய்யாக்கா. இந்த அளவுக்கு பூச்சி தாக்கிருச்சு. அந்த அளவுக்கு பூச்சியோட தாக்குதல் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இப்போ நண்பர் வந்து நம்மள்ட்ட கேட்டிருக்காரு, இதுக்கு என்ன மருந்து கொடுக்கலாம், எப்படி இதை க்யூர் பண்ணலாம் அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டிருக்காரு. அதுக்கேற்ற மருந்து நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறதுனால பார்த்து சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம நண்பர் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா சைவான் சிகப்பு கொய்யாக்கா ஹைப்ரிட். இப்போ அதில் வந்து புழு தாக்குதல் அதிகமாக இருக்குது. அதனால தான் அந்த காயோட தன்மை வந்து அப்படி இருக்குது. இப்போ நம்ம நண்பர்கிட்ட டைரெக்டாக கேட்போம் வாங்க.
ஊர் குளத்தூர் நாயக்கர்பட்டி. நாங்கள் கொய்யா கன்று ஆயிரத்தி ஐநூறு கன்று போட்டிருக்கோம். அண்ணே மருந்து கொடுத்துருக்காங்க. சுருட்டை நோவு, வெள்ளை நோவு, காய் புள்ளி எல்லாத்துக்கும், அசுவினி விசுவினி எல்லாத்துக்குமே மருந்து தந்திருக்காங்க. அடிச்சுக்கிட்டு இருக்கோம், ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
கண்ணு வச்சு எத்தனை நாள் ஆச்சு?
கன்று வச்சு நாலு வருஷம் ஆகுதுங்க. இப்போ இந்த நோவுக்கு மருந்து அடிக்கிறோம். அண்ணன் கொடுத்துருக்காங்க, ஸ்ப்ரே பண்ணுறோம். இப்போ அண்ணன் மருந்து கொடுத்தாங்க, ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோம். சுருட்டை நோவு அடிச்சிருக்கு, வெள்ளை பூச்சி அடிச்சிருக்கு, இதுக்கு எல்லாம் மருந்து கொடுத்துருக்காங்க. அடிச்சு பார்க்க சொல்லியிருக்காங்க, அடிக்கிறோம்.
இப்போ நீங்கள் பாருங்கள், கொய்யாக்காவை பார்க்கும்போது நல்லா தெரியுது. இந்த கொய்யா பழத்தை பார்க்கும்போது அவ்வளோ நல்லா தெரியுது. ஆனால் அதை பறித்து அதை நம்மளால் அது ரெண்டு விரலாலேயே நான் அதை நம்மளால் உடைக்க முடியுது. இந்த கொய்யா கொய்யாக்காக இருந்தாலும் கொய்யா பழமாக இருந்தாலும் பழமாக இருந்தாலுமே நான் அதை நம்ம நசுக்க நசுக்கும் போது கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும். நசுக்கும் அந்த கொஞ்சம் கடினமான இதாக இருக்கணும். ஆனால் அது அப்படி இல்லை. ரெண்டு விரலால் அதை நசுக்க முடியுது. உள்ளரிக்க கொல கொலன்னு இருக்குது. அது வந்து புழு பிரச்சனை தான். இப்போ நம்ம வந்து புழுக்கு மருந்து கொடுக்க போகிறதில்ல, நம்ம அசுவனிக்கு தான் மருந்து கொடுக்க போகிறோம். நம்ம அசுவனிக்கு மருந்து கொடுத்தோம் அப்படிங்கும் பொழுது அந்த புழுவோட பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்தப்படும். இதோட நம்ம அசுவனியோட அந்த நல்லா பிஞ்சு பூ இறங்கிறதுக்கான மருந்துகளையும் நம்ம அதில் சேர்த்து கொடுக்குறோம். அப்படிங்கிறதுனால நல்லா பிஞ்சு பூ நல்லா மகசூல் அதிகரிக்கும், நிறையா காய்கள் அதிகமாக பெருகும். இந்த பிரச்சனை வந்து ஒரு மருந்தோடு கட்டுப்படுத்த முடியாது, ரெண்டு மருந்து அடிக்கணும். இப்போ ரெண்டு மருந்து நம்ம நண்பருக்கு அடித்தாச்சு. அடித்ததுக்கப்புறமாட்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது கன்று. ஆனால் நான் அந்த வீடியோ தான் எடுக்க முடியல. அடுத்த வீடியோவில் நான் அந்த தெளிவாக இருக்கிற கண்ணை வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்தது இப்போ நம்ம அதுக்கு என்னென்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம்.
நாலு
இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலரைமா இருபத்தி ரெண்டு டேங்க் மருந்து அடிக்க போகிறாரு. இருபத்தி ரெண்டு டேங்கு மருந்து அடிக்க போகிறாரு. இப்போ அந்த கப்புனால இருபத்தி ரெண்டு கப் தண்ணி எடுத்து ஒரு வாளியில் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கு அப்புறமாட்டி பெகாசஸ், இந்த பெகாசஸ் பவுச் வந்து பதினோரு பவுச் இது நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதாவது ஒரு பவுச் வந்து இருபத்தஞ்சி கிராம், ஒரு டேங்க்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படிங்கிற கணக்கில் இப்போ நம்ம கலக்க போகிறோம். இந்த பவுச்சில் இருக்கிறது வந்து பவுடர் தான். இது நம்ம அப்படியே போட்டோம்னா தன்னால் கரைஞ்சிக்கிறோம். நம்ம கலக்கி விட வேண்டியது தான். அப்புறம் நம்மளாக எடுத்து நம்ம எத்தனை டம்ளர் எத்தனை டம்ளர் தண்ணி ஊற்றணுமோ அத்தனை டம்ளருக்கு ஏற்ற மாதிரி இப்போ இருபத்தி ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். இருபத்தி ரெண்டு டேங்க் அடிக்க போகிறோம். ஒரு டேங்க்கு ஒரு டம்ளர் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்த போகிறோம். அதான் பேசிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டேங்க்கு பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படிங்கிற கணக்கு.
இந்த பெகாசஸ்னால என்ன யூசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசோனி இந்த வண்டுகளை கட்டுப்படுத்தும். சரிங்களா? இந்த பெகாசஸோட இன்னொரு லிக்யூடு ஒரு மருந்து நம்ம பயன்படுத்த போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அல்டிமோ. இந்த அல்டிமோ வந்து ஒரு டேங்க் வந்து முப்பது எம்எல் அப்படிங்கிற கணக்கில் நம்ம பயன்படுத்த போகிறோம். அடுத்து எக்ஸ்ட்ரா ப்ளஸ். இந்த எக்ஸ்ட்ரா ப்ளஸ்ங்கிறது வந்து டானிக்கு. இந்த டானிக் எதுக்கு அப்படின்னா பூ பிஞ்சு நல்லா இளங்குறதுக்கும், நல்ல கிளைகள் நல்லா வெடிச்சு வர்றதுக்கும், அந்த சுருட்டைகள் இல்லாமல் நல்லா நீண்டு வர்றதுக்காகவும் இந்த டானிக்கை பயன்படுத்துகிறோம். இப்போ வந்து பெகாசஸ் ஒரு டம்ளர் நம்ம ஊற்றிட்டோம், ஒரு கப்பு ஊற்றியாச்சு. அப்புறம் நம்ம அந்த அல்டிமோ, இந்த அல்டிமோ வந்து ஒரு டேங்க்கு முப்பது எம்எல் நம்ம சொன்ன மாதிரி. அடுத்தது எக்ஸ்ட்ரா ப்ளஸ் டானிக். இந்த டானிக் வந்து ஒரு டேங்க்கு ஐம்பது எம்எல், ஐம்பது எம்எல் ஊற்றியாச்சு. அவ்வளோதான், நம்ம ஸ்ப்ரே பண்ண வேண்டியதுதான். இதில் ஸ்ப்ரே பண்ணும்போது வந்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மருந்து அடிக்கும் பொழுது, ஸ்ப்ரே பண்ணும் பொழுது ஒரு ஒரு மரத்தை கூட நீங்கள் விட்டுறக்கூடாது. ஏதாவது எல்லா மரத்துலையுமே ஆயிரத்தி நானூறு மரம் இருக்குன்னா, ஆயிரத்தி ஐநூறு மரம் இருக்குன்னா ஆயிரத்தி ஐநூறு மரத்துலையும் நல்லா சுற்றி வர எல்லா இடத்துலையும் பிடிச்சிடணும். நீங்கள் அந்த ஒரு இடத்துல நீங்கள் மிச்சம் வச்சுட்டு போயிடுவீங்க, அந்த இது வந்து நல்லா இருக்கிற மரத்தை வந்து சேதப்படுத்திடும். இதில் உள்ள அசுவினி அந்த பூச்சிகள் வந்து மரத்தை நல்லா இருக்கிற மரத்துக்கு மறுபடியும் தாவிடும். அதனால் ஒரு மரம் இல்லாமல் எல்லா மரத்துக்கும் நீட்டாக பிடிச்சிடணும். சரிங்களா? எல்லா மரத்துலையும் நீட்டாக பிடிச்சிடணும். எல்லா இடத்துலையும் தண்டுலேருந்து இலை முதல் நல்லா ஃபுல்லாக டாப்பு வரையும் பிடிச்சிடணும். நல்லா எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி. இந்த மருந்தை அடித்து அடுத்த எட்டாவது நாள் இன்னொரு மருந்து அடிக்கிறோம். அந்த மருந்து எதுக்குன்னா, இதே பூச்சிகள் பூச்சி அசுவினி எல்லாத்துக்கும் அதையும் கட்டுப்படுத்துகிற மாதிரியும், இன்னொன்று காய் பெருக்கிறதுக்காகவும் இப்போ அந்த மருந்து நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ அடுத்த மருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ட்ரையம்ப்ல ஸ்பிக் ஆல் நைன்டீன். இந்த மருந்து ஒரு டேங்க் ஐம்பது கிராமு. அப்புறம் ஜிஎன் இசிஜிஎன் இது வந்து ஒரு டேங்க் ஐம்பது கிராமு. அடுத்து ஸ்பிக் சைட்டோசெல் பயன்படுத்த போகிறோம். இது வந்து ஒரு டேங்க் வந்து நாற்பது எம்எல். இது வந்து டானிக். இப்போது அந்த ஜிஎன்னையும் இந்த ஆல் நைன்டீனையும் மொத்தமாக கொட்டிக்கிறோம். இது ஒரு டேங்க் ஐம்பது கிராம் அப்படிங்கிறதுனால கணக்கு பண்ணி நம்ம கொட்டிக்க வேண்டியதான். எத்தனை டம்ளர் ஊற்றிக்கிறோமோ அத்தனை டம்ளருக்கு ஏற்ற மாதிரி ஊற்றி நம்ம கல கலந்துக்கிற வேண்டியதான். இதோட இன்னொன்று சேர்க்கணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பெகாசஸ். இந்த பெகாசஸ் பவுச் வந்து அதே எழுபத்தஞ்சு கிராம் பவுச் தான். ஒரு டேங்க் வந்து பன்னெண்டு புள்ளி அஞ்சு கிராம் அப்படிங்கிற கணக்கில் ஒரு பவுச் வந்து ரெண்டு டேங்க் அடிக்கலாம் அப்படிங்கிற கணக்கில் நீங்கள் பெகாசஸை வந்து தனியாக அதே மாதிரி க கரைச்சிக்குங்க.
இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம எல்லா மருந்தையும் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது எம்கான் அப்படிங்கிற ஒரு மருந்து. இது வந்து லிக்யூட் தான். இது வந்து ஒரு டேங்க்கு முப்பது எம்எல் அப்படிங்கிற கண கணக்கில் பயன்படுத்துங்க. இந்த எம்கானு பெகாசஸ் இது ரெண்டுமே வந்து அசுவினியை போக்குறதுக்காக பயன்படுத்துறது.
ஒரு மணி
இந்த ஸ்பிக்கு சைட்டோசெல்லு, இந்த ஆன்லைன்டின், அடுத்து வந்து நம்ம ஜிஎன், இது மூணு வந்து காயை, இந்த ஜிஎன் வந்து குறிப்பாக காயை பெருக்கிறதுக்காகவும், இந்த ஸ்பிக் சைட்டோசெல்லு, அந்த ஸ்பி அடுத்து வந்து ஆன்லைன்டின் மூணு, இந்த ரெண்டும் வந்து செடியை நல்லா வளர வைக்கிறதுக்கும், பூ பிஞ்சு நல்லா இறங்குறதுக்கும், அந்த காய்களை நல்லா இப்போ பெருக்க வைக்கிறதுக்கும் இந்த இது ரெண்டும் பயன்படுத்தப்படுது.
நாற்பதுனா நாற்பது நாற்பது ஒரு லிட்டரா கரெக்டாக இருக்கும். ஒரு டேங்க் எட்நூறு நானே சாப்பாடு குறைவுள்ளதுக்கு
எல்லாத்தையும் ஒன்றா கரைச்சாச்சு. அதே மாதிரி எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் நீங்கள் கரெக்டாக நீங்கள் செடி மேலே எந்த ஒரு இடமும் ஒதுங்கிறாத அளவுக்கு நீங்கள் கரெக்டாக பிடிச்சி அடிக்கணும்.
ஆ கொஞ்சம் குறையாம
ஸ்ப்ரே பண்ணிடுங்க.
அப்போ தான் கணக்கு கரெக்டாக. ம் இல்லை, ஒரே பக்கெட்டாக பிடிச்சிட்டு போயிடலாம்ண்ணே நீங்கள். ம் ஒரே சைடில் பிடிச்சா, ரெண்டு சைடு பிடிச்சா நல்லா அடிக்குதா ஸ்ப்ரே? அது மோட்ரு மாற்றிட்டு வந்தேன். எத்தனை டேங்க் அடிக்குதுன்னு பார்க்கணும்.
என்னடா அது ஒரு பக்கம் மட்டுமே பிடிச்சிட்டு போகிறேன் அப்படின்னு நினச்சிடாதீங்க. இது வரிசை வரிசையாக இருக்குது. அதனால் போகும்பொழுது இந்த பக்கம் ஃபுல்லாக பிடிச்சிருவேன், வரும்பொழுது ஆப்போசிட் சைடு அந்த சைடு ஃபுல்லாக பிடிச்சிருவேன். அப்படிங்கிறதுனால வரிசையாக கணக்கு பண்ணி அடிச்சுட்டு போகிறது. மருந்து இப்போ நான் கொடுக்குறது பெருசு இல்லை, ஆனால் அந்த மருந்தை வந்து கரெக்டான முறையில் நீங்கள் அந்த செடி மேலே ச ஸ்ப்ரே பண்ணணும்.
இருங்க, ஆஃப் பண்ணி போட்டேன் மறுபடியும்.
எல்லா இடத்துலையும் கேப் இல்லாமல் ஸ்ப்ரே பண்ணுறது தான் இதில் முக்கியமான ஒன்று. இவ்வளோ இது க நம்ம மெனக்கட்டு மருந்தை கரெக்டாக ஸ்ப்ரே பண்ணலைன்னா அதோட எஃபெக்ட் நமக்கு கிடைக்காது.
போதுமாண்ணே?
அவ்வளோதான். அடுத்ததாக நம்ம அந்த காயை எடுக்கும் பொழுது நம்ம அடுத்த வீடியோ போடுவோம்.
லேசாக கொஞ்சோண்டா மூஞ்சி அப்படி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.